விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company Biosuccess M D, அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
முக்கியமான பலன் பயோ ஆக்சி. ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய மூலப்பொருள் நீருடன் வினைபுரிந்து நீருடன் வினைபுரிந்து அந்த நீரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை தனியாக பிரிச்சிடும். அந்த நீரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை தனியாக பிரிச்சிடும். பிரிச்சிருச்சுன்னா கீழே ஏரோ மார்க் போட்டு ஆக்சிஜன் போட்டுருங்க. ஆக்சிஜன் ஓ டூ, ஆ ஆக்சிஜன் தனியாக பிரிச்சிடும். இந்த ஆக்சிஜன் தனியாக பிரிச்சிருச்சுன்னா என்ன, இது பிரித்தா என்ன அப்படின்னா இந்த ஆக்சிஜன் தான் மண்ணுக்கு ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் முன்னாடியே சொன்னேன், carbon, hydrogen, oxygen, nitrogen. So carbon அப்படிங்கிறது மண்ணில் இருக்க எல்லா திசுக்களில் இருக்கிறது தான் கார்பன். நம்ம உடம்புல இருக்கிறது எல்லா எல்லாத்துலையும் இருக்கிறது கார்பன், ஹைட்ரஜன். ஆக்சிஜன் உயிர் கொடுக்கக்கூடியது, அதுக்குதான் அது இருக்குது. அந்த ஒரு பொருள் இன்றைக்கு வரைக்கும் எந்த நிறுவனத்திலையும் இது மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதெல்லாம் வந்து ரசாயன உரங்களையும் மற்ற மொத்த அந்த உரங்களுடைய தேவைகளை எல்லாம் கணிசமாக குறைக்கும். இது ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ போதும்.
ஒரு கிலோ ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இதை போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஏக்கருக்கு. அப்போ இது செலவு கம்மி. அப்படி தான் நாங்கள் கண்டுபிடிப்போம். என்னுடைய கொள்கை, ஒரு புது ஆராய்ச்சி வந்தால் அது ரெண்டு நான் முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்குவேன் அந்த ஆராய்ச்சி. அப்போ அதனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வெற்றிகரமாக இருக்கிறோம். ஒன்று, நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கணும், அது சாத்தியப்படணும். ஒரு ஆராய்ச்சி வந்து அது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் எல்லாராலையும் அதை செய்ய முடியணும். ரெண்டாவது, காஸ்ட் பெனிஃபிட் ரேஷியோ, அது என்ன அளவுக்கு நம்ம அதுக்கு முதலீடு போடுறோம், அது எந்த அளவுக்கு லாபத்தை தருகிறது. ஏன்னா இது எல்லாமே முதலீடு பணம் சம்மந்தப்பட்டது. அப்போ இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதன்படி தான் எல்லா பொருளுமே இருக்குது. இது ரொம்ப நாங்கள் முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்குவோம். அதுக்கு அடுத்தது வந்து மார்க்கெட்டிங்கில் பார்ப்போம். காம்படிட்டர் யாருமே இல்லை, மோனோபோலி. அதான் நம்ம மார்க்கெட்டிங்கில் சொல்லுவோம், எங்களுதெல்லாம் மோனோபோலி ப்ராடக்ட். பத்து product, nano N P K, bio diamond, Bioxy, bio harvester, bio grow chip, அதெல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கோம். பயோவெட் சூப்பர் அப்படின்னு சொல்லி இது பார்த்தீங்கன்னா ஒட்டும் பசைன்னு சொல்லி கடையிலலாம் கொடுப்பாங்க. எனக்கு அது உடன்பாடு இல்லை. ஏன்னா அது வந்து என்ன ஆகும்னா, டெக்னிக்கல் பர்சன், நான் வந்து டெக்னிக்கல் பர்சன், நான் சும்மா போய் நான் விவசாயியாக இருந்தாலும் நான் கொஞ்சம் டெக்னிக்கலாக பார்ப்பேன். அப்போ அந்த ஒட்டும் பசையெல்லாம் ஐம்பது ரூபா நூறுரூபாய்க்கு நூறு மில்லியெல்லாம் அது நல்ல நிறுவனம், அதனால் இருக்கலாம், ரிசல்ட் இருக்கலாம். பட் மேலே தெளிக்கும் போது இலைத்துளையெல்லாம் அது அடைச்சிக்கும். ஸ்டொமேட்டா, கியூட்டிக்கிள். நான் சயின்டிஸ்டாக தான் பார்க்க முடியும். எனக்கு ஒவ்வொன்றும் வந்து பயிர் அடி அப்படின்னு சொல்ல முடியாது. அதை நான் பயிர் நுணுக்கமாக பார்ப்பேன். இலை, தண்டு, பூ, காய், வேறு எல்லாத்தையும் பார்க்கணும் நான். அப்போ அது பார்க்கும்போது ஸ்டொமேட்டா, கியூட்டிக்கல் அதை அடைச்சிருச்சுன்னா ஒளிச்சேர்க்கை நடக்காது. அப்புறம் எப்படி இது உள்ளே போகும்? ஸோ இந்த பயோவெட் சூப்பர் ரொம்ப ஒரு பத்து வருஷமாக இந்த ப்ராடக்டை நாங்கள் ஒவ்வொரு ஸ்ப்ரேலையும் கொடுத்துட்டே இருக்கிறோம். ரூட் ஃபீடிங்லையும் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் டெக்னாலஜி, இது அதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம், அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. நானோசில் அடுத்த nano technology product, nano N P K மாதிரி நானோ டெக்னாலஜி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லணும். Nano silver, silver ion, silver அயானே நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஃபங்கஸ், பாக்டீரியா, வைரஸ் இது எல்லாத்தையுமே இருந்தாலே அதை வந்து தொடச்சி வைப் பண்ணி எடுத்துரும், க்ளீன் பண்ணிடும். அது அப்படியே மண்ணில் தங்காது. மண்ணுக்கு தேவையான பொட்டாஷ் அதிகமாக இருக்கும், வறட்சியை தாங்கும். இதனுடைய முக்கியமான ப்ராப்பர்ட்டினா வறட்சியை தாங்கும். வறட்சி அல்லது தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னா பயோகோல்டு சூப்பர் பயன்படுத்தலாம். இது வந்து ஜிப்ரலிக் ஆசிட். போன தடவை எல்லாமே நான் சொன்ன ட்ரைனிங்க்கு, இந்த முறை நான் காட்டிடுறேன் ப்ராடக்ட்டு க்ரோச்சிப் பார்த்தீங்கன்னா ஜிப்ரலிக் ஆசிட் சிந்தசைஸ். அந்த பயிரினுடைய விளைபொருளுடைய எடை, தரம், அளவு, எண்ணிக்கை, இதை மட்டும்தான் அந்த ஜிப்ரலிக் ஆசிட் வந்து அதிகப்படுத்தும். இது வெளி கடைகள் எல்லாமே கெமிக்கலாக இருக்கும், இங்கே இயற்கையாக இருக்கும். இது அதனுடைய. அப்புறம் பயிருக்கு தேவையான புரோட்டீன் சத்துக்கள். சரி, சயின்டிஸ்ட்டாக நான் என்ன பண்ணுவேன்னா, நான் எந்த ட்ரைனிங்கிலும் நான் ப்ராடக்ட் பற்றி பேசுனதில்லை, இப்பயும் நான் ப்ராடக்ட் பற்றி பேசலை. டெக்னாலஜி, என்னென்ன டெக்னாலஜி இருக்குது உங்களுக்குன்னு உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
நமக்கு எப்படி புரோட்டீன், கார்போஹைட்ரேட், விட்டமின்ஸ், மினரல்ஸ் தேவைப்படுதோ அதே மாதிரி பயிருக்கும் தேவைப்படும். எந்த நிறுவனங்களும் அவங்கள குறை சொல்லலை, அவங்களுக்கு தெரியலையா இல்லை என்னன்னு தெரியல, விவசாயிகளுக்கு தெரியாது. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இந்த மூணு தவிர அவங்க எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்க. தொண்ணூறு பர்சன்ட் யூரியா, டிஏபி, பொட்டாஷ், இல்லாட்டி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொஞ்சம் பேர் போடுவாங்க. யாரும் பயிருக்கு புரோட்டீன் தரேன், விட்டமின் தரேன் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. பட் நாங்கள் வந்து அப்படி தான் தருவோம். ஒரு டைம் சொல்லுவோம், இந்த டைமில் பண்ணிடுங்க அப்படின்னு. அதை விட்டுட்டு வெளியூர் போயிட்டு வந்து அப்புறம் அது மறந்துட்டேன்னு ஒரு மூணு நாள் கழிச்சு அடித்தாலும் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு மூணு மணி நேரம் வச்சிருக்கிற ரிசல்ட் வராது. ஏன்னா நான் சொன்னதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டாக நீங்கள் கவனிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு கடைசி ஏக்கர் அடிக்கும் போதோ அல்லது கடைசி ஆயிரமாவது மரத்துக்கு போகும்போதோ காலையில் மிக்ஸ் பண்ணது சாயந்தரம் வரைக்கும் இருக்கும். அப்படி பண்ணக்கூடாது. ரிசல்ட் இருக்கலாம், நான் சொல்றது ரொம்ப சேஃப்டி சைடு நான் சொல்லிக்கிறேன். ஒரு நாள் இருக்கும் ரிசல்ட், அதில் ரிசல்ட் வராமல் போகும். ஆனால் தொழில்நுட்பம், அறிவியல் என்றைக்கும் ஃபெயிலியர் ஆகாது, ஃபெயிலியர் ஆகாது. அது அதை பற்றி யாருமே வந்து இல்லைன்னு வாதிட முடியாது. அதே மாதிரி தான் இது எல்லாமே அப்படி தான் நாங்கள் பண்ணுறோம். Science and technology, ministry of science and technology, government of இந்தியாவில் அப்ரூவ் பண்ணி தான் நாங்கள் எல்லாமே கொண்டு வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்குறோம். அப்போ முறை பயன்படுத்துகிற முறைகளில் சில பேர் மண்ணில் போட சொல்லுவோம், ஸ்ப்ரே பண்ணிட்டு ரிசல்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸ்ப்ரே பண்ண சொன்னால் மண்ணில் போட்டுருவாங்க. மற்ற கெமிக்கல் இருந்து சார் அதோட மிக்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. அது வந்து கல்பதர் பிஎல், அதாவது லிப்பிட், ஓகே, புரோட்டீன். புரோட்டீன்ங்கிறது amino acid. So amino acid வந்து ரொம்ப டெக்னிக்கலாக போவேணான்னு நான் நினச்சேன். நீங்கள் கேட்குறதுனால இன்னும் ஸ்மால் சின்னதாக சொல்லிடுறேன். டுவெண்ட்டி ஃபோர் அமினோ ஆசிட் தேவை ஒரு கிராப்புக்கு. இருபத்தி நாலு அமினோ ஆசிட்ஸ் வேணும். அந்த இருபத்தி நாலு அமினோ ஆசிடும் அதில் இருக்குது தனியாக. லிப்பிட் லிப்பிட் அது எல்லாமே உங்களுக்கு வந்துடும் சார். டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். மத்தியானம் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க, நானே உங்களுக்கு தேவையான நான் கொடுக்க தான் போகிறேன். அமினோ ஆசிட்ஸ் ஃபுல்லாக வந்துடும் அதில். Twenty four amino acids with protein molecules. So நீங்கள் புரோட்டீன் தான் உங்களுக்கு தெரியும், புரோட்டீனுடைய புரதச்சத்தினுடைய பலன் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து நம்ம பயிருக்கே தரோம் அப்படின்னா அந்த பயிர் எந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தன்மையோடு வரும், எந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமாக வரும், அதில் இருக்கக்கூடிய பூக்கள், காய், ஒரு இலையை இப்போ சார் வந்து டீ, தேயிலை அல்லது கருவேப்பிலை பண்ணுறோம், வாழையை வந்து இலைக்கு விடுறோம்னாலும் அது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம், நிறைய ப்ராடக்ட், எண்பது ப்ராடக்ட் இருக்குது. அப்புறம் நேனோ மைக்ரோ, இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் மட்டும் நேனோ டெக்னாலஜியில் இந்தியாவிலே முதல் முறையாக இருக்குது. மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கிடைக்குது கடையில், இந்த தூள் தூளாக விற்பாங்க. அது நீங்கள் நூறு கிராம் வாங்கி தண்ணியில் போட்டீங்கன்னா பாதி கரையும், பாதி கரையவே கரையாது. பட் இது வந்து ஒரு மில்லி நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டாலும் உடனே கரைஞ்சிரும். ஒரு மில்லி எடுத்து ஒரு மில்லி தண்ணியில் போட்டாலும் இந்த ஒரு மில்லி நீங்கள் அதை பிரிக்க முடியாது. அந்த ஒரு மில்லியிலேருந்து தண்ணியிலேருந்து பிரிக்கவே முடியாது, உடனே கரைஞ்சிரும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இது கரையிறது கரையுதுன்னு சொல்கிறாரு, இதனால் நமக்கு என்ன பலன்னா கரைஞ்சாதான் எல்லா பயிரினுடைய பாகத்துக்கும் போய் சேரும், இல்லாட்டி சேராது. ஒரு பொருள் ஃபுல்லாக கரையணும் தண்ணியில், அப்போ தான் எல்லா பயிரினுடைய பாகத்துக்கும் சேரும். வேரில் கொடுத்தாலும் அப்போ தான் போய் சேரும், நிலையில தெளித்தாலும் கரையணும் ஃபுல்லாக. அப்படிதான். அதுதான் நேனோ டெக்னாலஜியினுடைய அடுத்தது. அது நேனோ என்பிகே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவ்வளோதான். இப்போ வந்து பயோஆக்சி எங்ககிட்ட பத்து வருஷமாக இருந்தது. இப்போ ஆர்என்டியில் என்ன பண்ணியிருக்கோம்னா வாட்டர் சால்யூபிளாக இப்போ மாற்றிருக்கோம்.
அது வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு நூறுரூபா அவ்வளோதான் கூடும்னு நினைக்கிறேன், நூற்றம்பது ரூபா கூடலாம். ஆனால் அந்த பலன் வந்து ஃபுல்லாக போய் சேருது. இது வந்து பயாக்சி. நீங்கள் இது ஒரு இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா புகை மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சிஜன் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ நான் சொன்னது இப்போ இங்கே கெமிக்கல் ரியாக்ஷன் அங்கே போர்டில் போட்டது இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாட்டரில் போட்டிருக்கேன். ஆக்சிஜன் இப்போ ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது கம்ப்ளீட்டாக. அப்போ இந்த வாட்டரை வந்து இந்த தண்ணி ஒரு கிராம், இந்த பயாக்சி வந்து ஒரு கிராம் நீங்கள் தண்ணியில் போட்டாலே பதினேழாயிரம் கியூபிக் சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் கியூப்னா சதுரமாக, ஸோ அவ்வளோ அளவுக்கு கியூபிக் சென்டிமீட்டர் சிசி பதினேழாயிரம் கீழே கீழே போட்டு ஒன் கிராம் கொஞ்ச நேரத்தில் அது வந்து கரைஞ்சிரும், கம்ப்ளீட்டாக டைல்யூட் ஆகிடும். நீங்கள் தான் மொதல் வாங்கணும்
எனக்கு
சொல்லிவிட்டு அப்புறம் பண்ணிடுச்சு ப்ரொடக்ஷனை.
இல்ல இல்ல ஏன்னா ட்ரிப்பில் விடலாமா? அதான்.
அதுக்கு தான் அது drip, sprinkler. So hundred percent அது வந்து வாட்டர் சால்யூபிள். இது மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இது பயன்ப சாயிலில் சாயிலில்
அது சாயில வைக்காம லீஃப் மேல.
இல்லை லீஃபில் லீஃப்லேயும் கொடுக்கலாம். அதாவது ஆக்சிஜன் நிறைய எந்த பிளான்ட் பார்ட்ஸ், ஒவ்வொரு பிளான்ட் பார்ட்ஸுக்குமே ஆக்சிஜன் ரொம்ப important. So one gram Bioxy seventeen thousand C C release பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ ரிலீஸ் பண்ணுற அந்த டைம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுக்குற ஒன் கிராம் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்றைக்கே செவன்டீன் தௌசண்ட் சிசி ரிலீஸ் பண்ணிடாது. சிக்ஸ் மந்த்ஸ் மினிமம் வந்து three months, maximum six months மெதுவாக ஸ்லோ ரிலீஸிங் மாதிரி பண்ணிடுவோம். இதெல்லாம் மைன்யூட்டாக எங்கள் டெக் அங்கே யோசித்து பண்ணுவோம். ஏன்னா உடனே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா உடனே கிராப் எடுத்துக்கும். அப்புறம் அந்த கிராப் வந்து சில பேருக்கு வாழையாக இருக்கும், கரும்பாக இருக்கும், உங்களுக்கு டீயாக இருக்கும். அப்போ சஸ்டைனபிள் ஒரு கன்சிஸ்டன்ட் ரிலீஸ், ஸ்லோ ரிலீஸ் தான் தேவைப்படும். இப்போ க சார் ஆ வாய்க்கால்லையும் கலந்து விட்டுறலாம்.
வாய்க்காலில் கலக்கலாங்களா? வாய்க்கால் காவாய்.
வாய்க்காலில் அதை போட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சி எந்த பயிராக இருந்தாலும் போயிடும், வாய்க்கால்லையும் போட்டுடலாம். இப்போ ஒரு காய்கறி பயிர்கள், முப்பது நாள் பயிர்கள்லேருந்து எல்லாமே இருக்குது. அதுக்கெல்லாம் உடனே ரிலீஸ் ஆகி உடனே எடுத்துக்கும். பட் லாங் டேர்ம், அதாவது நெடு நீ நெடுங்கால பயிர்களுக்கெல்லாம் ஸ்லோ ரிலீஸிங் தான் அது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்தது இப்போ வந்து நேனோலேயே nano copper plus nano silica, அது ஆர்என்டியில் இருக்குது அந்த ப்ராடக்ட்டு. இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸில் அது வந்துடும். அடுத்தது நேனோ கால்சியம் மட்டும் தனியாக, ஒரு சில பொருள் ஒரு சில பயிர்களில் கால்சியம் சத்து குறைபாடு அதிகமாக இருக்கும். அப்போ நேனோ என்பிகே கொடுத்தோன்னா கொடுக்கலாம், அதில் கால்சியம் கம்மியாக தான் இருக்கும், எல்லாமே இருக்கும் அதில். அப்போ கால்சியத்துக்கு மட்டும் தனியாக நேனோ கால்சியம் அந்த ஆர்என்டி. அதுக்கு தான் இப்போ யூஎஸ் போயிட்டுருக்கேன். போயிட்டு அந்த டெக்னாலஜிலாம் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அங்கேருந்து டெக்னாலஜி கொண்டு வந்து இங்கே நம்ம சேல் பண்ண போகிறோம். அடுத்தது நேனோ மெக்னீஷியம். ஏன்னா கால்சியம், அயன், மெக்னீஷியம் இந்த மூணும் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் மாதிரியே முக்கியத்துவம் வாய்ந்த சத்துக்கள் கால்சியம், மெக்னீஷியம், அயன். ஸோ அது தனித்தனியாக அதை கொண்டு வர போகிறோம். அடுத்தது நான் முன்னாடி சொன்ன மாதிரி பயோ டீகம்போசர் லிக்விடில் வரப்போகுது. பவுடரில் இருந்தது லிக்விடில் வருது. அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாலே அந்த கழிவுகள் எல்லாமே மக்கிரும். அதுக்கு அடுத்து இன்னொரு ஹை டெக்னாலஜி இருக்குது. அது ரூட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அது வந்து ரொம்ப காஸ்ட் வந்து அளவு கம்மியாக தேவைப்படும். ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு லிட்டர் இருந்தால் போதும். ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் வரும். வேர்கள் ஃபுல்லாக வளர்ச்சி அடைஞ்சிரும். நீங்கள் எந்த பயிராக இருந்தாலும் சரி, வேர்கள் ஃபுல்லாக வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, பொதுவாக ஒரு பயிருக்கு நுண்ணூட்டம் கொடுத்துட்றோம், ஊட்டச்சத்து கொடுத்துட்றோம், தண்ணி பாய்ச்சிடுறோம். இப்படி இல்லாமல் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக நம்ம என்ன செலவு செய்கிறோமோ, நூறுரூபா செய்கிறோம், ஆயிரம் ரூபா செய்கிறோம், பத்தாயிரம் செய்கிறோம்னா அந்த அளவுக்குள்ளேயே அந்த பணத்துக்குள்ளேயே கொஞ்சம் தொழில்நுட்பமாக கொஞ்சம் எங்களுடைய பரிந்துரைப்படி செய்தால் விவசாயம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது ஆர்கானிக்காக போயிடுது, ரசாயனங்கள் எதுவுமே இல்லை. எங்களுடைய பொருள்களை பயன்படுத்தி நீங்கள் இயற்கை விவசாயம், நான் அந்த பண்ணை மேம்பாட்டில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இயற்கை விவசாய சர்டிஃபிகேட், அந்த சான்றிதழ், அந்த அந்த பேப்பர் வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நிச்சயம் அதை நீங்கள் வாங்கணும். அது இன்றைக்கி வந்து அதனுடைய மகத்துவம் தெரியாது. அது நாளைக்கு வந்து அது ஆர்கானிக் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு கேட்குற காலம் வரும். அதுக்காக நீங்கள் அதை முன்னாடியே வாங்கிக்கணும்.